எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கிற முதல்வரை பணம் உள்ளவங்க அரசியல்வாதிகள் சந்தோஷமாக இருக்கீங்க, சினிமாக்காரவங்க சந்தோஷமாக இருக்காங்க. எங்களை மாதிரி அன்றாடம் காட்சி அன்னன்னைக்கு கூலி வேலைக்கு போகிறவங்க ஏதோ வேலை கிடச்சா அதில் வர்ற வருமானத்தை வச்சு ஏதோ கஞ்ச கூழை குடிச்சிட்டு கிடக்குறோம். ஆட்சி மாறுதே தவிர காட்சி ஒன்றும் மாறலை.
எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு.
அப்படியா? ஆயிரம் பத்தாயிரம்னு சொல்லி குடும்பத்துக்கு எத்தனை ஓட்டு இருக்கோ கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதில் எனக்கு ஒன்றும் பயன் இல்லை. நான் காசு வாங்க போகிறதில்ல, நான் ஓட்டும் போட போகிறதில்ல. நம்ம ஓட்டெல்லாம் நோட்டாக்கு தான்.
திமுகவுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில நடக்கிற போட்டி இல்லைங்க, இது தமிழ் மக்களுக்கும் பாசிச சக்திகளுக்கும் இடையில நடக்கிற யுத்தம்.
பாசிசம் பாசிசம்னு சொல்லி நீங்கள் பாயாசமாக தான் இருக்கீங்க. நாங்கள் தான் உங்கள் சொல்ல கேட்டு மாமா மச்சானா அண்ணன் தம்பியா அப்படி உறவோட ஒற்றுமையோட மத நல்லிணக்கத்தோட வாழ்ந்தவங்கெல்லாம் இன்னைக்கு பகையாளியாக வாழக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
நோட்டாவை விட கம்மியான ஓட்டு வாங்குற ஒரு கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியை மிரட்டி மிரட்டியே தமிழ்நாட்டோட உரிமைகளை மொத்தமா பறிச்சுக்கிட்டு இருக்கு.
தலைவரை, நோட்டை விட கம்மியாக ஓட்டு வாங்குற கட்சி உங்களை மிரட்டுதுன்னு சொன்னால் மடியில் கிணறுனா தான் வழியில் பயம். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலையை வட மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கறாங்க.
இதுக்கு காரணம் முதல்வரை லஞ்சம் கொடுக்க வசதி இல்லாமல் எத்தனையோ திறமை இருந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள வேலையை அரசு வேலையை தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வடநாட்டுக்காரனுக்கு தான் போகும்.
நாம என்ன மொழி பேசணும், நம்ம யாரை கல்யாணம் பண்ணணும், நம்ம குழந்தை என்ன படிக்கணுங்கிற வரைக்கும் அவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இதுக்கு காரணம் முதல்வரை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தான். நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு நம்மளுக்குள்ள உள்ள வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஆட்சியை பிடிக்க வர்றாங்க. அப்படி ஆட்சியை பிடிச்சிட்டா நம்ம நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாயிடும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வளங்கள், நம்ம மொழி, நம்ம சுயமரியாதை, நம்ம சமூக நீதி, நம்ம அடையாளங்கள் எல்லாம் செதிஞ்சு போயிடும். இதை
இப்போ மட்டும் போகலன்னு நினைக்கிறீங்க? எங்கே பார்த்தாலும் மது ஆறா ஓடுது. உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, ஆடை மாறிடுச்சு, கலாச்சாரம் மாறிடுச்சு, எல்லாமே மாறி போச்சு.
நாம அவங்களை எதிர்த்து நிக்கணும், அவங்க கொட்டத்தை அடக்கணும். அதுக்கு உங்களோட ஓட்டு தான் உங்க ஆயுதம். திமுக ஆட்சிக்கு வந்தா நம்ம தமிழர்களோட பறிக்கப்பட்ட உரிமைகள்.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையாக திமுக தான் ஓட்டு போடுறோம். ஆனால் எனக்கு திமுகவில் ஒரு உறுப்பினராக சேர கூட இன்னும் உரிமை கிடைக்கல. இனி எங்கே கிடைக்க போகுது? எல்லாம் தலை வீதி.